மு கருணாநிதி அவர்கள் பல தடவை தமிழகத்துல முதலமைச்சராக இருந்துட்டார். ஒரு தடவை கூட அண்ணா அறிவாலயம் அவங்களுடைய தலைமை அலுவலகத்துல சுதந்திர தினத்தை அன்று வந்து தேசிய கொடியை ஏத்துனதே கிடையாது. அப்போ இந்துவாக இருக்கிற வரை நீ வேசி மகன், நீ விபச்சாரி மகன், நீங்க தானே சொன்னீங்க. அதனாலதான் சொல்றேன் ஆ ராசா விபச்சாரி மகன். இன்னைக்கு உள்ள திமுக எப்படி குறுக்கு சால் ஓட்டி இல்லைன்னா தவறான வழிகளை பின்பற்றி எதிர்கட்சிகளை முடக்கன்னு நினைக்கிறாங்களா, இதே வேலையை அன்னைக்கு வெள்ளைக்காரன் பண்ண வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள், சுப்பிரமணியன் சிவா இவங்களுக்கெல்லாம் இரட்டை ஆயுள் தண்டனை கொடுத்து தேச துரோக வழக்கு. இதுல இதெல்லாம் செஞ்சது யாரு? இதுக்கெல்லாம் காரணமா இருந்த சூத்திரதாரி யாரு? ஏராளமான இளைஞர்கள் வந்து கொந்தளிச்சு வெளியே வந்தாங்க. இவரை கைது பண்ண உடனேயே நெல்லையில பெரிய கலவரமே மூண்டது. துப்பாக்கி சூட்டுல ஐந்து பேர் இதை மரணம் அடைந்தாங்க. இவ்வளவு பெரிய ஒரு மா மனிதன் இந்த தேச சுதந்திரத்துக்காக விடுதலைக்காக சொத்தையே இழந்தவர். தொள்ளாயிரத்தி ஆறு அந்த வருஷத்துல ஒரு லட்சம் ரூபாய் டீல் பேசினாங்க. அவர்ல இருந்து ஒரு ஏழு வருஷத்துக்கு பிறகு ஈ வே ராமசாமி பிறந்தார். ஆனா இவர் இதெல்லாம் பண்ணி இவ்வளவு சித்திரவதையெல்லாம் அனுபவிச்சு இதெல்லாம் பண்ணும்போது அது சொகுசா இந்த விபச்சார விடுதிக்கு சுத்திட்டு அலைஞ்சார். அதுதானே எவனுக்கோ என்னத்துக்கோ எழுதினதா சொல்லக்கூடிய கடிதங்கள் எல்லாம் ஈவேராக்கு எழுதினதா சொல்லி மடைமாற்றம் பண்ணி அதை வச்சு ஒரு புக்கு வெளியிட்டு இப்படி எல்லாம் ஊரை ஏமாத்திட்டு அலையுது இந்த கும்பல்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருப்பவர் எழுத்தாளரும் அரசியல் விமர்சகருமான திரு Chinnappa Ganesan அவர்கள். வணக்கம் ஜி.
ஆ வணக்கம் விஜய், வணக்கம் வணக்கம் வணக்கம். நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். ஒரு சின்ன கோரிக்கை, நம்முடைய தேர்தலை நோக்கி நம்ம போகிறோம். பல தடவை நம்ம சொல்லியிருப்போம், இது இரண்டாவது சுதந்திர போர், கொள்ளைக்காரங்கள்கிட்ட இருந்து நாட்டை தமிழகத்தை மீட்கக்கூடிய சுதந்திர போர் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டு மாசத்துல நடக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தல், அதுக்கு ஒரு முன்னேற்றம் முன்னோட்டமாக நம்ம வந்து எடுத்துக்கலாம்னு சொல்லியிருப்பேன். இதுல வந்து நாரதர் மீடியா சார்பில் பல்வேறு முன்னெடுப்புகளை எடுத்து பல விஷயங்களை வந்து பண்ண வேண்டியது இருக்கு. தொடர்ந்து தம்பி விஜய் சின்னசாமி அதுக்காக போராடிட்டு இருக்காரு. இன்னும் கொஞ்சம் ரிப்போர்ட்டர்கள், இன்னும் கொஞ்சம் எடிட்டர்கள் இதெல்லாம் வச்சு செட்டப்பையும் கொஞ்சம் இன்னும் விரிவுபடுத்தி பண்ணால் அந்த தேர்தலுக்கு நம்முடைய நாரதர் மீடியாவுடைய பங்களிப்பை இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தி செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இருக்கு. உங்களால் முடிஞ்ச உதவியை கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்க. நம்பர் வந்து அதாவது விஜய் சின்னசாமி அவர்களுடைய GPay number, phone number, Paytm number எல்லாமே ஒரே நம்பர் தான். அந்த நம்பருக்கு நம்பரை நான் உங்களுக்கு சொல்கிறேன். Triple eight three nine two nine zero double eight, எட்டு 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 மூன்று ஒன்பது இரண்டு ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு எட்டு. இதுதான் அவருடைய நம்பரு. பேங்க் அக்கௌண்ட்டை கூட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க சொல்கிறேன். கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச உதவி ஏதாவது முடி என்ன முடியுமோ அதை நீங்கள் பண்ணுங்க. இந்த தேர்தல் வரைக்குமாவது கண்டிப்பாக பண்ணுங்க. பண்ணால் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்த முடியும் அந்த சேவையை. சேவை தான் நாட்டுக்காக இந்த இதை அர்ப்பணிச்சு தான் செய்துட்டு இருக்காரு. அதில் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ண முடியும். அதுக்கு உங்களுடைய பங்களிப்பு, முடிஞ்ச பங்களிப்பு அவசியம் நீங்கள் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு போங்க வாங்க.
தன்னுடைய சொத்துக்கள் எல்லாத்தையும் வித்துட்டு சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள். அவருடைய மகனுக்கு வந்து போலீஸ் வேலை வாங்கி தருவதற்காக திராவிட கட்சிகளால், இயக்கங்களால் தந்தை பெரியார் என்று சொல்லக்கூடிய ஈவேரா அவர்களிடம் கெஞ்சினார் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் என திமுகவின் மூத்த தலைவராக இருக்கக்கூடிய ஆ ராசா அவர்கள் வந்து பேசியிருக்கிறார். அதற்கு பல எதிர்ப்புகள் தெரிவித்த போதுமே இன்னும் மன்னிப்பு கேட்காமல் இருக்கிறார். இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமா, அவர் வந்து ரத்தத்திலே ஊர்னது. திசை திருப்பி விடுறதுக்கு இந்த மாதிரி எதையாவது ஒண்ணு. இப்ப இதுக்கு முன்னாடி என்ன பேசினாரு? ஆஹ் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவரை போய் இழிவுபடுத்தி பேசினார், பச்சையா இழிவுபடுத்தி பேசினார். இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு மன்னிப்பு கேட்கல, ஒன்றும் பண்ணல. அதே மாதிரி இன்னும் பல சம்பவங்களை இவர் தொடர்ந்து பண்ணிட்டே வர்றாரு. அதுல இப்போ லேட்டஸ்டா வந்து இவர் அதாவது செக்கிழுத்த செம்மல், ரெண்டு கப்பல் விட்டவர், வெள்ளைக்காரனுக்கு சிம்ம சொப்பனமா இருந்தவர், அந்த சுதந்திர போராட்டத்தை தென்னிந்தியாவிலே மாபெரும் ஒரு சுதந்திர போராட்டத்தை உருவாக்குனதே அவர் தான். வெறும் சுதந்திர போராட்டம் மட்டும் இல்லை, சுதேசி உணர்வையும் அவர் தோ தோற்றுவிச்சார், மக்கள் மத்தியில ஊ ஊட்டினார். மிகப்பெரிய விஷயங்கள்லாம் பண்ணார். அதாவது சுதேசி கப்பல், கப்பலுக்கு பேரே சுதேசி கப்பல் தான். வெள்ளைக்காரங்க ஏன் அப்படி பேருன்னா, வெள்ளைக்காரன் கப்பல் விட்டுருந்தான். தூத்துக்குடியில இருந்து கொழும்புக்கு வெள்ளைக்காரன் கப்பல் விட்டுட்டு இருந்தான். அவன் தொழிலை அவன் தொழில் தொழில் மூலமாகவே அவனை உடைக்கணும்னு நினைச்சார், அழிக்கணும்னு நினைச்சார். அதை கரெக்டா செய்தார். அவன் தொழிலே முடங்கி போச்சு. அதனாலதான் கடைசியில வந்து வேற மாதிரி அவன் குறுக்கு சால், இன்னைக்கு உள்ள திமுக எப்படி இந்த குறுக்கு சால் ஓட்டி இல்லைன்னா தவறான வழிகளை பின்பற்றி எப்படி வந்து எதிர்கட்சிகளை முடக்கணும்னு நினைக்கிறாங்களா, இதே வேலையை அன்னைக்கு வெள்ளைக்காரன் பண்ண, அதை அவங்கள பின்பற்றி தானே இவங்களே பண்றாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த வெள்ளைக்காரனை தானே தூக்கி அவர் வாழை பிடிச்சிட்டு தானே அலையிறாங்க. சரி, இதே மாதிரி அவர் நிறைய இதை பண்ணாரு. அதே மாதிரி கோரல் மில் தூத்துக்குடியில, அந்த மில்லை வந்து வெள்ளைக்காரனுடைய மில், அந்த மில்லை வேலை பார்க்குறவங்களுக்கு ஆதரவாக அவங்களுடைய உரிமையை பெறுவதற்காக வெள்ளைக்கார நீதிமன்றத்திலேயே போராடி, இவர் வக்கீல், வெள்ளைக்கார நீதிமன்றத்திலேயே போராடி வெள்ளைக்காரன் சட்டத்தையே அதுல உள்ள ப விஷயங்களையே எடுத்து முன் வச்சு, ஆதாரங்களை எடுத்து முன் வச்சு, அதன் அடிப்படையில அந்த சட்ட நுணுக்கங்கள் எல்லாம் எடுத்து வச்சு அந்த வெள்ளைக்கார நீதிபதியே அதை ஏத்துக்க வச்சு வேற வழி இல்லாம தீர்ப்பு சொல்ல வச்சு அந்த கோரல் மில் தொழிலாளிகளுக்கெல்லாம் உரிமைகளை பெற்று தந்தவர். முதல் தொழிற்சங்கம் உருவாக்குனதே வ உ சிதம்பரம் பிள்ளை தான். அதே மாதிரி கல் உடைச்சாரு, செக்கு நூ நாற்பத்தோரு வருஷம் இரட்டை ஆயுள் தண்டனை எதுக்கு அவருக்கு வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள், அப்புறம் வந்து சுப்பிரமணியன் சிவா, இவங்களுக்கெல்லாம் இரட்டை ஆயுள் தண்டனை கொடுத்து தேச துரோக வழக்கு. இதுல இதெல்லாம் செஞ்சது யாரு? இதுக்கெல்லாம் காரணமா இருந்த சூத்திரதாரி யாரு? அவர் தான் வந்து ஆஸ் கலெக்டர். அதனாலதான் அந்த இதனுடைய கோபத்தினுடைய வெளிப்பாடு தான் வந்து வாஞ்சிநாதன் வந்து ஆஸ் கலெக்டர் சுட்டு கொன்னது. அவரை கைது பண்ணி ஜெயிலில் அடைச்சு அவரை சித்திரவதை பண்ண தெரிஞ்ச உடனே அதனால கொந்தளிச்சு நிறைய பேர் தொள்ளாயிரத்தி எட்டுல வந்து அவரை கைது பண்ணி ஜெயில அடைச்சாங்க. ஆனா அதுக்கு பிறகு ஜெயில போட்டு சித்திரவதை பண்றாங்கன்னு சொன்ன உடனே தென் தென் மாநிலங்க மாவட்டங்கள்ல ஏராளமான இளைஞர்கள் வந்து கொந்தளிச்சு வெளியே வந்தாங்க. இவரை கைது பண்ண உடனேயே நெல்லையில பெரிய கலவரமே மூண்டது. துப்பாக்கி சூட்டுல ஐந்து பேர் இதை மரணம் அடைந்தாங்க. இதெல்லாம் வந்து வெள்ளைக்காரன் காலத்துல அங்க நடந்த விஷயங்கள். இவ்வளவு பெரிய ஒரு மா மனிதன் சொத்தல நீங்க சொன்ன மாதிரி இந்த தேச சுதந்திரத்துக்காக விடுதலைக்காக சொத்தையே இழந்தவர். கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஆறு அந்த வருஷத்துல ஒரு லட்சம் ரூபாய் டீல் பேசினாங்க.
நீங்க வந்து இந்த சுதந்திர போராட்டத்துல இருந்து ஒதுங்கிருங்க, வெள்ளைக்காரனுக்கு கப்பல் விடாதுங்க, இந்த மாதிரி பொதுக்கூட்டங்கள்ல பேசாதுங்க. ஏன்னா அவர் பொதுக்கூட்டங்கள்ல பேசும்போது சுப்பிரமணிய சிவாவோ வ உ சிதம்பரம் பிள்ளையும் பேசக்கூடிய கூட்டத்துல தூத்துக்குடி தூத்துக்குடி பகுதியிலேயே இருபதாயிரம் பேர் கூடியிருக்காங்க அன்றைக்கு. அன்னைக்கு மக்கள் தொகையே முப்பத்தஞ்சு லட்சம் கோடி கீழே தான். அந்த மாதிரி இருந்த சூழ்நிலையில இருபதாயிரம் பேர் கூடியிருக்காங்கன்னு அப்ப அந்த மக்கள் எழுச்சி எப்படி உருவாயிருக்கும்? அப்ப அந்த சுதந்திர போராட்டத்தை முடக்கிறதுக்காக இவரை வந்து ஜெயில போட்டு சித்திரவதை பண்ணி இதெல்லாம் பண்ணிட்டு இருந்த அப்படிப்பட்ட ஒரு மாமனிதன் அதே காலகட்டத்துல, அதாவது ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டுல வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் பிறந்தாரு. அவர்ல இருந்து ஒரு ஏழு வருஷத்துக்கு பிறகு ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பதுல ஈரா ஈவே ராமசாமி பிறந்தார். அதே காலகட்டத்துல பிறந்தவர் தான். ஆனா இவர் இதெல்லாம் பண்ணி இவ்வளவு சித்திரவதையெல்லாம் அனுபவிச்சு இதெல்லாம் பண்ணும்போது அது சொகுசா இந்த விபச்சார விடுதிக்கு சுத்திட்டு அலைஞ்சார். அதுதானே அதானே உண்மை. வரலாறு அப்படித்தான் எழுதி வச்சிருக்காங்க, கதையை உண்மையை எழுதி விட்டாங்க. ஆஹ் இந்த மாதிரி இருந்த ஆளு. இதுல முக்கியமான அடுத்த கட்டம் என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் காலமாயிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல இருந்துதான் அந்த இது இருக்குல்ல, தீக்காங்கிற அந்த திராவிட கழகம் இருக்கு பாருங்க, இதுக்கு ஒரு இதுக்கு ஒரு தாய் கழகம் இருக்கு, அதான் நீதி கட்சி. அந்த அமைப்பினுடைய நீதி கட்சியினுடைய உள்ள இவர் நுழைஞ்சதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல தான். இவர் ஈவேரா அதுக்குள்ள நுழையிறதுக்கு முன்னாடியே இவர் காலமாயிட்டார். நீங்க அதுல ஒரு பதவியில வந்து இந்த நீதி கட்சி வந்து வெள்ளைக்காரனுக்கு ஒரு கொத்தடிமை கட்சி, அதனால அதுல இருக்கும்போது இவர் ஒரு சகாயம் பண்ணாரு, ஒரு நாலு பேருக்கு உதவி பண்ணாரு. உதவினா என்ன வேலை வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு சொன்னா கொஞ்சம் லாஜிக் இருக்கு. ஆனா இவர் நீதி கட்சியிலே இல்லாத நேரத்தில் நடந்த விஷயம். அதுக்கு முன்னாடி அவர் என்ன இருந்தாரு, சில காலம் சில காலம் வந்து இவர் வந்து காங்கிரஸ்ல இருந்தார். அப்படி எழுதி இருந்தார், உண்மைதான். ஈவே ராமசாமி நாயக்கர் சில காலம் காங்கிரஸ்ல இருந்தார், உண்மைதான் அது. அப்படி இருக்கும்போது அவர் வெள்ளைக்காரன்ட்டவே எனக்கு அந்த இவருக்கு வேலை கொடுங்கன்னு லெட்டர் எழுத முடியுமா? சொன்னா அவன் கேட்பானா? அப்ப கேட்கான்னா வெள்ளை காங்கிரஸ்ல இருந்து விட்டு இவர் வெள்ளைக்காரனுக்கு கொத்தடிமை வேலை பார்த்தாருன்னு தானே அர்த்தம். அது நீங்க லாஜிக் படியே பேசுவோமே. அவர்கிட்ட போய் இவர் வந்து கேட்டாரு, எனக்கு வந்து என் பையனுக்கு வேலை வாங்கி கொடுங்கன்னு கேட்டாரு அப்படின்னா அது உண்மையா உண்மை ஒரு விவாதத்துக்கு நீங்க எடுத்தா கூட வெள்ளைக்காரனுக்கு இந்த ஆளு கொத்தடிமை வேலை பார்த்தா தானே வெள்ளைக்காரனுக்கு ஆதரவான ஆள்கிட்ட போய் கேட்டா தானே வேற காரியம் நடக்கும். அப்ப அப்படித்தானே அதை எடுத்துக்க முடியும். இன்னொன்னு அப்ப இல்ல அப்படின்னா இங்க இவர் ஒரு முக்கியமான பொறுப்புல இருந்திருக்கணும். என்ன பொறுப்புல? ஒரு பருப்புலையும் இல்லை. அப்ப நீதி கட்சியில இவர் எப்ப வந்தாரு? அது நாற்பத்தி நாலு வரைக்கும் இருந்தாரு. எப்ப இருந்து இருந்தாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல இருந்து நாற்பத்தி நாலு வரைக்கும் தான் நீதி கட்சியில இவர் இருந்தார், ஈவே ராமசாமி நாயக்கர். அப்படி இருக்கும்போது இவர் முப்பத்தாறுல மரணம் அடைஞ்சிட்டார். நாற்பத்தி நாலுல தான் தீக்காங்கிற அமைப்பை உருவாக்குறாங்க. அப்ப அப்படி அப்பவும் சுதந்திரம் அடையல, நாற்பத்தி ஏழு வரைக்கும் வெள்ளைக்காரன் தான் ஆட்சியில இருக்கான். அப்படி இருக்கும்போது அவங்க கிட்ட போய் ரெக்கமெண்டேஷன் கேட்கணும் அப்படின்னா முத கேட்பாரா? சுதந்திரத்துக்காக சுக சொத்து சுகம் அத்தனையும் இழந்த ஒரு மாமனிதர் எப்படி போய் அவங்க கிட்ட போய் கெஞ்சுவாரு? எனக்கு வந்து என் பையனுக்கு வந்து வெள்ளைக்காரன் கவர்மெண்ட்ல எனக்கு ஒரு வேலை வாங்கி கொடுன்னு கேட்பாரா? அந்த லாஜிக்கே மொத்த தப்பு. எவனுக்கோ என்னத்துக்கோ எழுதுனதா சொல்லக்கூடிய கடிதங்கள் எல்லாம் ஈவேராக்கு எழுதுனதா சொல்லி இவங்க வழக்கமா அதுதானே செய்யிருக்காங்க. மடைமாற்றம் பண்ணி அதை வச்சு ஒரு புக்கு வெளியிட்டு இப்படி எல்லாம் ஊரை ஏமாத்திட்டு இது இந்த கும்பல். எது எப்படியோ அவர் இவர்கிட்ட வந்து கெஞ்சினார்னு சொல்றது எவ்வளவு பெரிய கீழ்த்தரமான செயல். இப்படி இப்படி சொல்லலாமா முத இதை? அதனால தான் நான் சொன்னேன், இந்த இவரை வந்து ஆ ராசான்னு சொல்லக்கூடிய இவரை வந்து விபச்சாரி மகன்னு சொன்னேன். ஏன் சொன்னேன் அப்படின்னா அதுல ஒரு காரணம் இருக்கு. இவரு இதே மாதிரி எல்லாத்தையும் இழிவுபடுத்தி பேசுற மாதிரி ஒட்டுமொத்த இந்துக்களையும் இழிவுபடுத்தி ஒரு வார்த்தையை ப- பதிவு பண்ணார். போன வருஷம் நினைக்கிறேன் பதிவு பண்ணார். என்ன சொன்னாரு? இந்துவாக நீ இருக்கிற வரை நீ விபச்சாரி மகன் சொன்னாரு. எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். அப்போ வந்து நம்ம இந்துவா இருக்கிற எல்லாருமே விபச்சாரி மகன் சொன்ன இவரு இந்து ஆதி திராவிடர்னு சொல்லி சான்றிதழை கொடுத்துதான் நீலகிரி தொகுதியில வந்து போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அது தனி தொகுதி. நீங்க கிறிஸ்தவ மதத்துக்கு போயிட்டீங்கனாலே அது வந்து பிசிக்கு போயிருவீங்க. அப்புறம் அங்க நிக்கிறதுக்கு தகுதி இல்லாம ஆயிரும். அப்ப நீங்க வந்து இந்து ஆதி சர்டிபிகேட் படி இந்து ஆதி திராவிடர்னு நீங்களே சர்டிபிகேட் கொடுத்துருக்கீங்க. அப்ப நீங்க இந்துவா தான் இருக்கீங்க. அப்ப இந்துவாக இருக்கு வர இருக்கிற வரை நீ வேசி மகன், நீ விபச்சாரி மகன். நீங்க தானே சொன்னீங்க, உங்களுக்கு சேர்த்து தானே அது பொருந்தும். அதனாலதான் சொல்றேன், ஆ ராசா விபச்சாரி மகன். அந்த விபச்சாரி மகன் எப்படி இவ்வளவு பெரிய ஒரு சுதந்திர போராட்ட வீரரை ஒரு ஒரு தென்னகத்திலேயே ஒரு எழுச்ச கொந்தளிக்க வச்சவர், வெள்ளைக்காரனுக்கு சிப்ப சிம்ம சொப்பனமா திகழ்ந்தவர், அவரை எப்படி இழி இழிவுபடுத்தலாம்? ஏன்னா இவங்க பிறப்பே இழிவுபடுத்துற பிறப்பு தானே. நீங்க சுதந்திரத்துக்கே போராட ஈவேராவை கொண்டு போய் சுதந்திர போராட்ட வீரர்னு சொல்லி குடியரசு தின அணிவகுப்பு ஊர்வலத்துல கொண்டு போய் நட்டி வச்சவங்கள, அந்த அந்த வாகனத்துல கொண்டு போய் சொறி வச்சவங்கள, அதை காப்பாத்துறதுக்கு அதாவது வ உ சி சிலையை அதுல வச்சதுனால மத்திய மோடி அரசாங்கம் அதை தடுத்து விட்டது. எப்படி பேர் பாருங்க, ஈவேரா சிலையை நொட்டுனதுனால அவங்க அனுமதி கொடுக்கல. எப்படி கொடுப்பாங்க? ஏ சுதந்திரம் வேண்டான்னு சொன்னாள் அவரு, தீர்மானம் போட்டவர், தீர்மானம் போட்டு இங்க இருந்து லண்டனுக்கு அனுப்புனவர், கடிதாசி எழுதுனவர், இங்க இருந்து லாகூருக்கு போய் அங்க போய் முகமது அலி ஜின்னாவை பார்த்து நீ பாகிஸ்தானை தனியா பிரிச்சு கேளு, நான் திராவிடஸ்தான்னு சொல்லி தனி நாடு நான் கேட்கிறேன்னு சொல்லிட்டு வந்தவர். நீங்க கடைசியில சுதந்திரம் கொடுக்கும் போது கூட நீங்க வேண்டாம், இந்தியாவுக்கே வேணா சுதந்திரம் கொடுங்க, ஆனா சென்னை ராஜஸ்தானியை மட்டுமாவது லண்டன்ல இருந்து ஆட்சி செய்யுங்கன்னு சொன்னவர் ஈவேரா. சுதந்திர தினத்தை வேற வழி இல்லாம அது பேர சுதந்திரம் கொடுத்துட்டாங்க. கொடுத்த உடனே சுதந்திர தினத்தை கருப்பு தினம்னு எழுதினவர், கருப்பு தினம்னு கடைபிடிச்சவர். அவர் சாகிறது வரைக்கும் சுதந்திர தினத்தை அவர் கொண்டாடவே இல்லையே, கருப்பு தினம் தானே அதை கடைபிடிச்சாரு. அதை விட கொடுமை, மு கருணாநிதி அவர்கள் பல தடவை முதலமைச்சரா இருந்துட்டார். ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு முன்னாடி மு கருணாநிதி அவர்கள் பல தடவை தமிழகத்துல முதலமைச்சரா இருந்துட்டாரு. ஒரு தடவை கூட அண்ணா அறிவாலயம் அவங்களுடைய தலைமை அலுவலகத்துல சுதந்திர தினத்தை அன்று வந்து தேசிய கொடியை ஏத்துனதே கிடையாது. ஏன்னா அது கவர் கருப்பு தினம் அவங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு அவர் ஏத்துனது கிடையாது. ஆனா ஏற்றப்பட்டது. இந்த அங்க ஒரு அண்ணா அறிவாலயத்தினுடைய ஒரு பிச்சைக்காரர் ஒருத்தர் உண்டுல்ல, ரோட் சைடு பாரதி, அவரை வச்சு ஏத்துனாங்க. கடைசியில ஒரே ஒரு தடவை தான் இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து வேற வழி இல்லை, நாம இனிமே முதலமைச்சர் ஆகணும்னா இந்த மக்கள் எல்லாம் எத்துவாளித்தனம் பண்ணி ஏமாத்தணும், அதுக்காக ஒரே ஒரு தடவை தேசிய கொடியை அங்க ஏத்திக்கிட்டு அதுக்கு ஒரு சல்யூட் கூட அடிக்காம அவமானப்படுத்திட்டு போயிட்டார். இதுதான் நடந்தது. அதனால ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் இவங்களுடைய அதிகாரப்பூர்வமாகவே இங்க தேசிய கொடியை ஏற்றாம சுதந்திர தினத்தை இழிவுபடுத்துற கும்பல் இந்த திமுக கும்பல். அதுல உள்ள முக்கியமான துணை பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய ஆ ராசா, அந்த ஆண்டிமுத்து ராஜான்னு சொல்லக்கூடிய இவர்கிட்ட எப்படி எதிர்பார்க்க முடியும்? இந்த விபச்சாரி மகன்கிட்ட எப்படி நம்ம எதிர்பார்க்க முடியும்? எதிர்பார்க்க முடியாது. அதனால அவங்க வந்து சுதந்திர போராட்ட வீரர்கள், தியாகிகள் எல்லாம் இழிவுபடுத்துறது தான் இவங்க ரத்தமே. அதை மாதிரி தான் வீர சாவர்கர் ஒரு மிகப்பெரிய ஒரு மாவீரன், சுதந்திர போராட்ட வீரன், அவரை போய் இழிவுபடுத்துவாங்க இழிவுபடுத்துவாங்க. அவர் ஒரு மன்னிப்பு கடிதம் எழுதுறாரு. அதுக்கு காரணம் மன்னிப்பு கடிதம். அவர் என்னைக்கு மன்னிப்பு கடிதம் எழுதுனாரு? மெர்சி பெட்டிஷன், அப்பாலஜி லெட்டர், ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? மெர்சிங்கிறது ஒரு அது ஒரு இன்னும் ஒரு நடைமுறை சட்ட ரீதியாக வெள்ளைக்காரன் காலத்துல இருந்தது. அந்த இதுக்கு பேர் அது ஒரு மனு, அவ்வளவுதான். மன்னிப்பு கடிதம் என்னது? Apology letter. அவர் என்னைக்கு எவனுக்குமே அப்பாலஜி லெட்டர் எழுதவே இல்லையே, அப்புறம் எப்படி வரும்? இந்த இதுதான் இவங்க உருட்டல். அவர் ஏன் எழுதினாருக்கு வேற கதை, அது ரெண்டாவது பேசுவோம். அப்ப இவங்க சேரத சரி, நீங்க சு அப்ப அவர் கடிதமே மன்னிப்பு கடிதமே எழுதியே கொடுத்தாருங்க, இருக்கட்டுங்க. நீங்க சுதந்திரத்துக்கு என்ன பண்ணீங்க அதை சொல்லுங்க. நீங்களுடைய தாத்த பேரன் ஈ வேறாவுடைய பேரன் நொட்டிட்டு திரியுறீங்களா? அந்த ஈ வேறா சுதந்திரத்துக்கு என்ன செய்தாரா சொல்லுங்க. சுதந்திரம் வேண்டான்னு சொன்னாரா இல்லையா? அப்ப அவர்கிட்ட போய் இவர் உதவி கேட்டாருன்னு சொல்றது எவ்வளவு பெரிய அவமானம். அப்ப சுதந்திர போராட்ட தலைவர்கள் இவங்க வந்து வ உ சிதம்பரம் பிள்ளை, இதுதான் வ உ சிதம்பரம் பிள்ளை தான் அவருடைய கையெழுத்து. அவருடைய பேரோட அந்த பிள்ளையை சேர்ந்து தான் அந்த சமயத்துல உள்ள நடைமுறைப்படி வச்சிருக்காங்க. இது அவருடைய சமுதாயம் கிடையாது. எல்லா இதுலயும் நாடார்னு இருக்கும். நிறைய பேர் பெரிய பல்ல கடைசி வரைக்கும் கையெழுத்து போட்டது வந்து செல்ல வடிவு நாடார் அப்படிதான் போட்டார். நான் பார்த்தேன், அவரே அப்படிதான் போட்டார். ஏன்னா அது அவங்களுடைய பேரே அப்படிதான் வச்சாங்க, வச்சு நடைமுறையில இருந்தது. அப்ப அதே மாதிரி அவருடைய பேரு வ உ சிதம்பரம் பிள்ளை. அந்த வ உ சிதம்பரம் பிள்ளையில அந்த பிள்ளைய போய் வெட்டி விட்டீங்களே, கையெழுத்துல போய் வெட்டி விட்டீங்களே, எப்படிப்பட்ட கொடுங்கோலன் நீங்க எல்லாம். அதாவது ஆஸ் கலெக்டரை சுட்டு கொன்னது வாஞ்சிநாதன். அந்த வாஞ்சிநாதன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சுதந்திர போராட்ட வீரர். அந்த சுதந்திர போராட்ட வீரனுக்கு போய் இவனு ஒரு நாள் கூட இவங்க வந்து ஒரு மாலை போட்டதே கிடையாது. குறிப்பாக இந்த திராவிடியா மாடல் மகன்கள், திராவிடியா மாடல் ஆட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் ஒருத்தருங்க கூட இது வரைக்கும் மாலை போட்டதே கிடையாது. செங்கோட்டையில ஒரே ஒரு சிலை இருக்கு, அதை வச்சது வந்து எம்ஜிஆர், அந்த மாமனிதர் வச்சார். அதாவது வாஞ்சிநாதனுடைய நூன்றா நூற்றாண்டை முன்னிட்டு அவர் அங்க வச்சார். அந்த சிலைக்கு ஒரு நாள் கூட இவங்க மாலை போட்டது கிடையாது. ஆனால் அந்த வாஞ்சிநாதனால சுட்டு கொல்லப்பட்டார்ல ஆஸ் கலெக்டர், அந்த ஆஸ் கலெக்டருக்கு தூத்துக்குடியில இருக்கக்கூடிய ஒரு நினைவிடத்தை புதுப்பிச்சிருக்காங்க. இப்ப இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் வந்த பிறகு புதுப்பிச்சாங்க. அதை புதுப்பிக்கலைன்னா உங்க ஆட்சியில மாறி போயிருமோ, அந்த அளவுக்கு வெள்ளைக்காரனுக்கு விசுவாசமா இருக்காங்க. சரி, அந்த வாஞ்சிநாதனுடைய வாஞ்சிநாதன் சுட்டு கொன்ன வாஞ்சிநாதன் ஆஸ் கலெக்டர் சுட்டு கொண்டுட்டு அவரும் தானும் சுட்டு செத்து போயிட்டார், தியாகம் உயிர் தியாகம் பண்ணிட்டார். அவருடைய உடல் எங்க இருக்கு? ஆஸ் கலெக்டருக்கு பாளையங்கோட்டையில நீங்க ஒரு கல்லறை தோட்டம் வச்சிருக்கீங்க, இன்னைக்கு வரைக்கும் பாதுகாத்து வச்சுட்டு இருக்கீங்க. ஆஸ் கலெக்டருக்கு வச்சிருக்க அவரு நம்ம சுதந்திரத்துக்கு வேண்டி போராடின ஆளு தானே வாஞ்சிநாதன். அவருடைய பிணம் எங்க இருக்கு? அவருடைய பிணத்தை எங்க புதைச்சிருக்காங்க? அவர் கல்றத்துக்குள்ள எங்க இருக்கு? அவருடைய நினைவிடம் எங்க இருக்கு? கண்டுபிடிங்க. கிடையாது. ஆஸ் கலெக்டரை சுட்டு கொண்ட அந்த வாஞ்சிநாதனுடைய உடைய உடலை வந்து சுக்குநூற சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி காக்காக்கும் கழுகுக்கும் போட்டவன் வெள்ளைக்காரன். அந்த கொடூர மனம் பிடிச்ச அந்த அந்த கொடூர மன கொடூரன் வந்து நல்லவனா?
அந்த வக்கர புத்தி உள்ளவன் நல்லவனா இந்த திராவிடியா மகன்கள் சொல்றாங்க. இவ்வளவுதான். அதனால இவங்க என்னைக்குமே வந்து இந்த வெள்ளைக்காரனுக்கு வால் பிடிப்பாங்க. மதமாத்த வந்த வெள்ளைக்காரன் எல்லாம் வந்து இவங்க தமிழ் அறிஞர்கள், தமிழை வளர்த்த பெரியவர்கள் கொண்டாடுவாங்க. சுதந்திர போராட்ட வீரர்கள், அது வீர சாவர்கரா இருந்தாலும் சரிதான், வாஞ்சிநாதனா இருந்தாலும் சரிதான், வஉசியா இருந்தாலும் சரிதான், இல்லைன்னா சுப்பிரமணியம் சிவாவா இருந்தாலும் சரிதான், இல்ல நீலகண்ட பிரம்மச்சரியா இருந்தாலும் சரிதான், வாவேசு ஐயரா இருந்தாலும் சரிதான், சுப்பிரமணிய பாரதியா இருந்தாலும் சரிதான், எல்லாத்தையும் இழிவுபடுத்துற வேலையை கரெக்டா செய்வாங்க. மொத்தமா இவங்களெல்லாம் வாரி சுருட்டி அள்ளி வெளியே போட்டுட்டு புதுசா பாஜக ஆட்சி வரணும், அண்ணாமலை அவர்கள் முதலமைச்சராக வரணும். வந்தா மட்டும்தான் சுதந்திர போராட்ட வீரர்கள் எல்லாம் மறுபடியும் அவங்களுடைய மரியாதையை நாட்டு மக்கள் முன்னிலையில, அப்ப அது பாடத்திட்டமா இருந்தாலும் சரிதான், இல்லைன்னா பல்வேறு வகையில அவங்களை இப்ப சீரழிச்சு அவமானப்படுத்தி வச்சிருக்காங்க. அதெல்லாம் மீண்டும் அவங்களுக்கு ஒரு புனிதமான இதை உருவாக்கணும்னா ஆட்சி மாறணும். இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் சுத்தமா ஒழிஞ்சு போகணும். அது அப்படியே சுத்தமா கா காலியானா மட்டும்தான் இதுக்கு தீர்வுங்கிறது என்னுடைய கருத்து.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி நாரதர் மீடியாவுடன் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
மிக்க நன்றி, மிக்க நன்றி. வணக்கம், வணக்கம்.